அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருடாமை. ஆமாங்க, திருடாமைனா என்னன்னா, முறைப்படி தனது அல்லாத ஒரு பொருளை தனதாக கருதி பிறரிடமிருந்து எடுக்காமல் இருக்க வேண்டும். அதுதானே திருடாமை. சரிங்க, நமக்கு ஒரு பொருள் சொந்தம் இல்லை, மற்றவர்களுடைய பொருள் அது. அதை நம்ம போய் அவங்களுக்கு தெரியாமல் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் திருட்டு. பாருங்க, இந்த ஒரு தீய குணம் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கக்கூடாது. யோகான்றது எவ்வளோ ஒரு புனிதமான பாதை. அப்போ அந்த பாதையில் போய் அந்த இறைநிலையை உண்மையாகவே ஒரு நபர் உணரணும் அப்படின்னா இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இது மூன்றாவது படிக்கட்டுங்க. இந்த திருடாமை என்கின்ற அந்த ஒரு நல்ல குணத்தை தான் வளர்த்து வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, திருட்டு என்கின்ற ஒரு தீய குணத்தை அது இல்லாமல் செய்ய வேண்டும். நம்மிடம் அந்த தீய குணம் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த குணம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லவராக இருக்க முடியாது. உண்மையாங்க, அந்த ஒரு குணம் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுவும் எங்கே ஆரம்பிக்கும்? அந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள்ல தான் போய் முடியும். எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கெட்ட குணம் இருக்கவே கூடாதுங்க. அது நம் எ என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த குணம் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் வெற்றி அடையிறீங்க அதில் அப்படின்னா, அதாவது என்ன சொல்ல வரேன்னா, திருடாமை, திருடக்கூடாது என்கின்ற அந்த ஒரு சங்கல்பத்தை போட்டு ஒரு நல்ல நல்ல எண்ணங்களை நீங்கள் உருவாக்கும் பொழுது தான் நீங்கள் உண்மையாகவே அந்த இறைநிலையை உணர முடியும். இல்லை, இந்த மாதிரி இந்த திருட்டு என்கின்ற ஒரு தீய குணத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இறைநிலையை உணரணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற ஒரு செயல். கண்டிப்பாகங்க கண்டுபிடிங்க யார் யாருக்கிட்ட என்னென்ன குணம் ஒளிந்து இருக்கு. அதாவது மற்றவர்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. உங்கள் செயல் அதை மற்றவர்களுக்கு காட்டி கொடுத்து விடும். இப்போ இந்த ஒழுக்கம்லாம் யாருக்குங்க நன்மை? அதை க யார் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ அது அவர்களுக்குத்தான் நன்மை. இதில் என்ன கஷ்டம் இருக்க போகுது?
அந்த எண்ணம் எப்படி உருவாகலாம்? இன்னொருத்தருடைய பொருளை அவங்களுக்கு தெரியாம எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனதில் உருவாகுதுன்னா அது தீய எண்ணம் தானே. அப்ப பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்றாவது படிக்கட்டுல வச்சிருக்காங்க. அதாவது ஒரு நபரிடம் அந்த தீய பழக்கம் இருந்தால் அதை அறவே எடுத்து விட வேண்டும். அது இல்லாம தான் போகணும். அதை எடுத்துட்டு தான் அந்த மூன்றாவது படி ஏறும் பொழுது அந்த எண்ணத்தை, அந்த திருட்டு என்கின்ற தீய குணத்தை அந்த இடத்திலேயே அழித்து விட வேண்டும். அப்பதான் அந்த நான்காவது நிலைக்கு நம்ம போக முடியும். ரொம்ப ரொம்ப சுலபம்னு நினைச்சிடாதீங்க. தியானம் பண்ணி இறைநிலையை உணர்ந்து ஆனந்தமா இருக்கலாம் எல்லாரும் சொல்றாங்க, ரொம்ப சுலபம்னு எடுத்துக்கலாம் நீங்க. ஆனா கிடையாதுங்க. யாருக்கு சுலபம்னா ஒழுக்கம் நிறைந்த நபர்களுக்கு உண்மையாவே அது ரொம்ப சுலபமான ஒரு செயல். ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாவே அந்த ஒழுக்கம் அவங்களுக்கு இருக்கு. சரிங்க, அவங்களுடைய சூழ்நிலை ஒழுக்கம் தவறி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இத மாதிரி யார் ஒருவர் ஒரு நல்லதை சொல்லித்தராங்களோ அதை கவனித்து கேட்கணுங்க. கேட்டு தான் நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு போகணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், நமக்கு தேவை இருக்குன்றதுனால கண்மூடித்தனமாக தியானம் நானும் பண்ணுறேன்னு பண்ணுறது, எதையாவது கேட்கறது, யாரையாவது சபிக்கிறது, யார் பொருளையாவது எடுக்கணும்னு நினைக்கிறது, இது இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தராது. இது தெரியாமல் நிறைய பேர் தியானம் தியானம்னு சிக்கி சின்ன பின்னம் தான் ஆகுறாங்களே தவிர்த்து உண்மையாகவே அந்த இறைநிலையை உணர்றது கிடையாதுங்க. முடியாது. நல்ல ஒழுக்கம் இருந்த ஒரு நபரால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சொல்லலாம், இல்லை மற்றவர்கள்லாம் நல்லா தானே இருக்காங்கன்னு கிடையாது, கிடையவே கிடையாது. மனதளவில், அதாவது யார் ஒருவர் மனதளவில் சந்தோஷமா இருக்கிறத உணர்றாங்களோ அவங்க தாங்க இறைநிலையை உணர்ந்தவங்க. நீங்கள் நினைக்கலாம், இப்போ இதை மாதிரி தவறுகள்லாம் பண்ணவங்களும் நல்லா தானே இருக்காங்கன்னு கிடையாது. அவங்க மனசாட்சியை ஏமாற்றவே முடியாது. அதற்கான ஒரு கணக்கெலாம் அவங்களுக்கு இருக்கும். எல்லாமே இறைநிலை கணக்கு வச்சிட்ருக்கோம். வெளிப்புறத்தில் ஏமாற்றலாம். அப்போ பாருங்க, இங்கே என்ன சொல்ல வர்றதுன்னா, அந்த திருட்டு என்கின்ற தீய குணம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போதான் நம்ம இந்த பாதையில் போய் அந்த இறைநிலையை உணர முடியும். நன்றி.